அரசியல் விமர்சகர் திரு savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைதை எப்படி பார்க்குறீங்க?
பழிவாங்கும் நடவடிக்கையாக அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகிறாங்கிறத பார்க்கணும். இதை முடிவு செய்ய வேண்டிய இடம் உண்மையிலே அஃபென்ஸ் மேட் அவுட் ஆயிருக்குதா, ஆளுங்கட்சிக்கு எதிராக கடுமையாக களமாடியவர் என்பதால் savukku shankar பழிவாங்கப்பட்டிருக்கிறார் என்பதை
இந்த மாதிரியான விமர்சனங்களே வைக்கப்படக்கூடாது அப்படின்றத
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. வார்த்தை கையாடல் வந்து நியாயமாக இருக்கணும், அது தெரிஞ்சது தான். பட் அது சட்டம் என்ன பார்க்குதுன்னா, சட்டத்துக்கு புறம்பான
எடப்பாடியார் அவர்களுடைய தலைமை கீழே அதிமுக வருமா?
தேர்தல் முடிவுக்கு முன்னாடி ravindran duraisamy அவசரப்பட்டு இந்த விஷயத்தில் எந்த கமெண்டும் பண்ண விரும்பல. 10க்கு 8 சரியாக வரணும்னு நான் நினைக்கக்கூடியவன். தொடர் தோல்வியில் ஒரு தலைவர் தாக்கு பிடிச்சி போகிறதும் கஷ்டம். அதே வேளையில் எடப்பாடி பழனிசாமி விட்டுட்டு போகக்கூடியவரும் இல்லை.
இப்போ 26 தேர்தலில் என்ன மாதிரியான மாற்றம் நிகழும்?
இந்த தோல்வி அடைஞ்ச பிறகு என்னென்ன பெர்சன்டேஜ் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கிற வச்சு தான் 26 நம்ம கணிச்சு சொல்ல முடியும். எடப்பாடி பழனிசாமியால் அணி அமைச்சுக்கிட மாட்டாருங்கிறத நம்ம சொல்றோம். இதை நான் ஆணித்தரமா மேலும் உறுதியாகவே சொல்றேன். அணியை அமைச்சுக்கிட மாட்டாருன்னு அவரை நான் சொல்றேன்னா
காங்கிரஸ் கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் காணாமல் போயிருக்கிறார் என்ற செய்தி வந்துருச்சு. தற்போது அவருடைய சடலமும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற செய்தியும் ஒன்று வந்திருக்கு. ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய மரண செய்தி, இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மிகவும் அதிர்ச்சி அளிக்குது எனக்கு. நான் பார்த்தேன், அதில் உள்ள பேர்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு அதிர்ச்சிகரமாக தான் இருக்குது. பட் உண்மை என்னன்னு தெரியாமல் யாரையும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மரணம் அடைந்த ஒருவர் மரணத்துக்கு பின் சொன்ன ஒரு டையிங் டெக்ளரேஷன் மாதிரி தான் அந்த அவரோட எஸ்பிக்கு அனுப்பின அவரோட கடிதம் இருக்குது. பட் அந்த டிக்ளரேஷனில்
தேர்தல் கள நிகழ்வுகள்லாம் முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போது யார் அதிகபட்ச செல்வாக்கை பெற்றிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சந்தேகம் இல்லாமல் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக, கொங்கு ஈஸ்வரன், வேல்முருகன் இவங்கெல்லாம் சேர்ந்த ஜவஹர்லா இவங்கெல்லாம் சேர்ந்த இந்த கூட்டணி தான்.
ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணி. Cube tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் குணாவின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளோட நையப்புடை நிகழ்ச்சியில் நம்மளோட இந்த கூட சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
ஓகே சார், நல்லா இருக்கேன் சார். பரபரப்பான நிறைய செய்திகள் போயிட்டுருக்கு. காலையில் இப்போது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுற செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் விமர்சகர் திரு savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அதற்கான காரணம் உங்களுக்கு தெரியும். இந்த கைதை எப்படி பார்க்குறீங்க?
பழிவாங்கும் நடவடிக்கையாக அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகிறாங்கிறத பார்க்கணும்.
இதை முடிவு செய்ய வேண்டிய இடம் நீதித்துறை தான். நீதித்துறையில் சவுக்கு சங்கருக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. சட்டம் வழங்கிய எல்லா வகையிலும் தன்னுடைய தரப்பு நியாயங்களை சவுக்கு சங்கரால் சொல்ல முடியும். நீதிமன்றம் இந்த விஷயத்தை எப்படி அணுகிறாங்க, அதில் உண்மையிலே அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகிருக்குதா அல்லது ஆளுங்கட்சிக்கு எதிராக கடுமையாக களமாடியவர் என்பதால் savukku shankar பழிவாங்கப்பட்டிருக்கிறார் என்பதை நீதிமன்றம் தான் சொல்லணும். பொறுத்திருந்து பார்ப்போம். அதன் மாதேஷ் கிட்ட காலையிலே கேட்டேன், சவுக்கு கைது பண்ணியிருக்காருங்கிறத சொன்னேன். அந்த முறை சவுக்கு கைது செய்யப்பட்ட போது கூட என்னோடய ஒரு சிம்பதியை அவருக்கு தெரிவிக்கும் விதமாக சில நிகழ்வுகளை நான் செய்தேன். இந்த முறை நான் அதை பார்க்கும்போது மாதேஷுக்கிட்ட கைதுக்கு காரணங்கள் எப்படி இருக்குது மாதேஷ், என்ன இதுன்னு கேட்டேன். அவருக்கு அதில் விளக்கம் சொல்ல தெரியல. ஒரு இந்த வீடியோக்காக தான் சாருன்னு ஒரு வீடியோவை அனுப்பி வச்சார். இதில் எந்த அளவுக்கு சட்டப்படி அவர் தப்பு செய்திருக்காருங்கிறத நீதிமன்றம் தான் சொல்லணும். நீதிமன்றம் என்ன சொல்லுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு முன்பாகவே ஏற்கனவே ஒரு முறை சிறை சென்றப்போ இதே மாதிரியான ஒரு சர்ச்சையில் தான் அவர் சிக்கியிருந்தார். தொடர்ந்து விமர்சிக்கிறதுல அவர் எடுக்கக்கூடிய வார்த்தைகள், வார்த்தை கையாடல்கள் தவறு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இந்த மாதிரியான விமர்சனங்களே வைக்கப்படக்கூடாது அப்படின்றத?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. வார்த்தை கையாடல் வந்து நியாயமாக இருக்கணும், அது தெரிஞ்சது தான். பட் அது சட்டம் என்ன பார்க்குதுன்னா, சட்டத்துக்கு புறம்பான வார்த்தை கையாடல்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக சட்டம் தன் நடவடிக்கை எடுக்கும். பட் நியாயத்துக்கு புறம்பான ஒரு நாகரிகத்துக்கு புறம்பான வார்த்தைகள் வந்து சட்டத்துக்கு உட்பட்டதுன்னா சட்டம் நடவடிக்கை எடுக்காது. Against law, infringement of law இருந்ததுன்னா சட்டம் நடவடிக்கை எடுக்கும். அது நீதிமன்றம் தான் அதை சொல்லணும். பொறுத்திருந்து அதை பார்க்கலாம்.
Okay sir. So இப்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு துயரச் சம்பவம் நடந்திருக்கு. காங்கிரஸ் கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் காணாமல் போயிருக்கிறார்ன்ற செய்தி வந்துருச்சு. தற்போது அவருடைய சடலமும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற செய்தியும் ஒன்று வந்திருக்கு. ஸோ இதோட பின்னணி என்னவா இருக்கும்? ஒரு அரசியல் களத்தில் களமாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய மரண செய்தி, இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மிகவும் அதிர்ச்சி அளிக்குது எனக்கு. நான் பார்த்தேன், அதில் உள்ள பேர்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு அதிர்ச்சிகரமாக தான் இருக்குது. பட் உண்மை என்னன்னு தெரியாமல் யாரையும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது மரணமடைந்த ஒருவர் மரணத்துக்கு பின் சொன்ன ஒரு டையிங் டெக்ளரேஷன் மாதிரி தான் அந்த அவரோட எஸ்பிக்கு அனுப்பின அவரோட கடிதம் இருக்குது. பட் அந்த டிக்ளரேஷனில் இவர் தான் எதிரின்னு பின் பாயிண்ட் பண்ணி யாரையும் சொல்லலை. ஆனால் பெரிய பெரிய எதிரிகள் ஆட்களெல்லாம் எதிரியாக இருக்காங்கிற மாதிரி அவர் அதில் பதிவும் பண்ணியிருக்கிறாரு. ஒரு ஆளுங்கட்சியோட கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியோட ஒரு மாவட்ட தலைவர். அவரை பார்த்தா நியாயமான ஆள் மாதிரி தான் தெரியுது நமக்கு. பிடிக்காத கட்சி பிடிக்காத கட்சியெல்லாம் பார்க்குறத விட அந்த இதுகள் பார்க்கும்போது, சில சம்பவங்கள் பார்க்கும்போது நியாயமான ஆட்கள் மாதிரி தான் தெரியுது. ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், மரணமே அடைஞ்சிருக்கிறார். தமிழக காவல்துறை whoever it may be real கல்பிரிட்டை எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் ரியல் கல்பிட், அதுக்காக நம்ம அவர் சொன்ன பேர் சொன்னவங்களெல்லாம் உடனே நம்ம கல்பிட்டு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. அப்படி உண்மையான குற்றவாளிகளை அரசு யாராக இருந்தாலும் எவ்வித தயவு தாட்சியமும் இல்லாமல் சட்டத்துக்கு முன்னாடி காவல்துறை நிறுத்தணும். இதுதான் சட்டம் ஒழுங்கின் மீது நம்பிக்கை கொண்ட, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட எல்லா மக்களோட ஒரு விருப்பம். இதில் ஸ்டாலின் அவர்கள் யார் உண்மை குற்றவாளியோ அவரை காம்ப்ரமைஸ் ஆகாமல் நடவடிக்கை எடுத்தால் முதல்வருக்கு பேரும் புகழும் பெரிய அளவுக்கு உயரும். சட்டத்தின் மாட்சிமையை காப்பாற்றிய ஒரு பெருமையும் அவருக்கு கிடைக்கும். நான் இவர் தான் அவர் தான் யாரையும் நான் சொல்ல விரும்பலை, அது நமக்கு தேவையும் இல்லை. ஆனால் யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரியவங்களாக இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யணுங்கிறது தான் நம்ம விருப்பம்.
மிக சிறப்பாக சொன்னீங்க. தமிழ்நாட்டில் இப்போது தேர்தல் கள நிகழ்வுகள்லாம் முடிஞ்சிருக்கு, தேர்தல் விஷயங்கள்லாம் முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போது யார் அதிகபட்ச செல்வாக்கை பெற்றிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சந்தேகம் இல்லாமல் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லீம் லீக்கு, கொங்கு ஈஸ்வரன், கொங்கு நாடு மக்கள் கட்சி, தென் இவர் வேல்முருகன், இவங்கெல்லாம் சேர்ந்த ஜவஹருல்லா, இவங்கெல்லாம் சேர்ந்த இந்த கூட்டணி தான்.
ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த செல்வாக்கு வந்து எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும்ன்றது மக்களுக்கு தெரியும். பட் மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருந்துச்சு, இப்போது என்னவா மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு பலமான கூட்டணி. இந்த கூட்டணியை எதிர்த்து தோத்தவங்க தோல்விக்கு அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி மீதும் பொன்னையன் வந்து பாஜக மீதும் குற்றஞ்சாட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சிருக்காங்க. ஸோ தோத்தவங்க பிரிஞ்சு போய் அதிசயத்தக்க அளவில் வெற்றி பெறுவாங்கங்கிறதுல எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஒரு பிரிஞ்சு நிற்கும்போது பாஜக வந்து எடப்பாடியின் எதிர்ப்போட்டான புறமொழியாளர்கள் வாக்குகளை பாஜக கணிசமாக வாங்கலாம். எடப்பாடி இருந்ததுனால வராத வாக்குகளை பாஜக வாங்கலாம். அதுபோல் பாஜக இருந்ததுனால வராத வாக்குகளை பாமக இருந்ததுனால வராத வாக்குகளை வாங்கிறதுக்கு அதிமுக முயற்சி பண்ணலாம். ஆனால் ரெண்டுமே வந்து அந்த பாஜக பாமகவை தாண்டி ஒரு வாக்கு வந்து அதிமுக கிடைக்க வாய்ப்பில்லை. அதனால் எந்த தொகுதியிலையுமே அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் 39 தொகுதியில் இல்லைன்னு தான் நான் கருதுகிறேன். பட் பாஜகவை பொறுத்தளவில் பாமகவை பொறுத்தளவில் கன்னியாகுமரி, தருமபுரி போன்ற இடங்களில் கட்சியின் செல்வாக்கின் அடிப்படையிலையும் ஏசி சண்முகம், பாரிவேந்தர், அண்ணாமலை, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் போன்றவங்க வந்து லீடர்ஷிப், தலைமை, கேண்டிடேச்சர் இந்த அடிப்படையிலையும் கடும் போட்டி கொடுக்கலாம். அதில் ஒரு சிலர் வெற்றியும் பெறலாம்.
சார், இந்த சமயத்தில் தான் ஒரு கேள்வி ஒன்று வருது சார். இப்போது தேர்தல் முடிஞ்ச பிறகு அதிமுக யாருடைய கைவசம் வரும்? ஏன்னா இது நீங்கள் சொன்ன உடனே இது டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இணைஞ்சு அவங்களுடைய தலைமைக்கு கீழே வருமா, இல்லை எடப்பாடியார் அவர்களுடைய தலைமைக்கு கீழே அதிமுக வருமா?
தேர்தல் முடிவுக்கு முன்னாடி ravindran duraisamy அவசரப்பட்டு இந்த விஷயத்தில் எந்த கமெண்டும் பண்ண விரும்பலை. 10க்கு 8 சரியாக வரணும்னு நான் நினைக்கக்கூடியவன். அதனால் நான் தொடர் தோல்வியில் ஒரு தலைவர் தாக்கு பிடிச்சி போகிறதும் கஷ்டம். அதே வேளையில் எடப்பாடி பழனிசாமி விட்டுட்டு போகக்கூடியவரும் இல்லை. நான் எடப்பாடி பழனிசாமி பற்றி எந்த இடத்திலும் எப்போதும் ஒரே மாதிரி பேசக்கூடிய ஆள். எடப்பாடி பழனிசாமி பற்றி அன்னைக்கு சொன்னதை நான் மாற்றி மறித்து பேச விரும்பலை. அன்னைக்கு கலைஞர் புரட்சித் தலைவர் மாதிரி ஒரு தலைவராக விரும்புவாருன்னு சொன்னேன். அதற்கு பிறகு 2024 அவரால் கூட்டணி அமைக்க முடியாது. ஓபிஎஸ்ஸை நீக்கினது அவருக்கு பெரிய ஒரு பின்னடைவு கொண்டு கொடுக்கும். ஒன்றா united they may win, they may win, divided they will fall. ரெண்டு பேரையும் சேர்த்து தான் சொன்னேன். இரட்டை தலைவராக இருந்த ஒருவரான ஓபிஎஸ்ஸை நீக்கினதில் எடப்பாடி பழனிசாமி பெரிய பின்னடைவை சந்திச்சிட்டார். அந்த பின்னடைவுங்கிறது நாம் அன்புமணி பிளேயர் நம்ம கருத்தை தான் கேட்பாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி அன்புமணி வந்து அதிமுக நாலா போயிட்டுனாரு, எடப்பாடியை உதாசீனப்படுத்திட்டார். அண்ணாமலை பிளேயர், அவரு நம்ம இதில் எடப்பாடியால் தான் தோத்தோன்னே ஓங்கி அடிச்சிட்டாரு. எடப்பாடிக்கும் ஜாதி ரீதியாக எதிர்ப்பு இருக்குது, ரெண்டு ஜாதிக்கான கட்சிங்கிறத அதை சொல்லிட்டார். ஓபிஎஸ்ஸை நீக்கப்பட்டதன் பின்னணியாக தென் மாவட்டத்திலே அவர் சரியாக பிரச்சாரம் பண்ணி ஒரு களத்தை அமைச்சு கொண்டு போகிறதுல பெரிய சிரமத்தை இபிஎஸ் வந்து சந்திச்சார். அப்போ இவ்வளவு இடர்பாடுகளும் அவரே 2021 சீட்டு கிடையாதுன்னு சொன்ன தேமுதிகவுக்கு 5 சீட்டு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டார். அது இப்போ லாபம்தான். தேமுதிக பிரேமலதா அம்மையாரோட பிரச்சார பலம், விஜயகாந்த் சுமதி லாபம்னு தான் சொல்கிறாங்க. அடுத்து புதிய தமிழகம் 39,000 ஓட்டு எடுத்து 21 வேண்டான்னு சொன்னவரே ஒரு சீட்டு கொடுக்க வேண்டியதாயிட்டு எஸ்டிபிஐக்கு அடையாளத்துக்காக அவர் கொடுத்தார். இதெல்லாம் எடப்பாடிக்கு வீழ்ச்சி. இந்த வீழ்ச்சியெல்லாம் ஓபிஎஸ் இருந்து ரெட்டலையில் ஒரேல இபிஎஸ் ஒரேல ஓபிஎஸ்ன்னு இருந்தால் இந்த வீழ்ச்சியை எடப்பாடி சந்திச்சிருக்க மாட்டார். ஒன்றா இருந்தாங்கன்னா அந்த வீழ்ச்சியை சந்திச்சிருக்க மாட்டார். ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸுங்கிற அரசியல் தான் நிற்கும். ஆனால் திமுக வர்சஸ் அண்ணா திமுகங்கிற அரசியல் நின்றுருக்கும். இப்போ அண்ணா திமுக சதலம் அடைஞ்சிருக்கு, பலகீனம் அடைஞ்சிருக்கு. ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸுங்கிறது மீண்டும் அது உறுதிப்படுத்தப்படுது. பட் திமுக வர்சஸ் அண்ணா திமுகவில் ஓபிஎஸ் நீக்கினால அண்ணா திமுகவும் பலகீனம் அடைஞ்சு பாஜக அண்ணா திமுக பலகீனப்படுத்துவேன், நாம் இவர் பாமக அண்ணா திமுக பலகீனப்படுத்துவேன், கலத்தி விடப்பட்ட தேமுதிகவுக்கு 5 சீட்டு கொடுத்து அதற்கு மீண்டும் பொலிட்டிக்கல் லைஃப்பை கொடுக்க வேண்டிய நிலைமை வீழ்ச்சி அடைஞ்ச நிலைமை அதிமுகவுக்கு. நாம் தமிழர் சீமான் மூன்றாவது முறையும் அதிமுக பலவீனப்படுத்துவேன், தனிச்சு போட்டியிட்டு ஐந்தாவது முறையும் தனிச்சு போட்டியிட்டு எடப்பாடி பழனிசாமியை மிகப்பெரிய அளவில் 2026 பலவீனப்படுத்துவோங்கிற நம்பிக்கையை இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குதுன்னா, ஓபிஎஸ் என்ற மனிதரை எந்த காரணமுமின்றி நியாயத்துக்கு புறம்பாக அபகரிக்கும் எண்ணத்தோடு, ஓபிஎஸ் என்பவரை நியாயத்துக்கு புறம்பாக அபகரிக்கும் எண்ணத்தோடு இபிஎஸ் நீக்கினதான் காரணம். இப்பொழுது தோல்வியடைவார், அதில் எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை.
இப்போ 26 தேர்தலில் என்ன மாதிரியான மாற்றம் நிகழும் சார்?
இந்த தோல்வி அடைஞ்ச பிறகு என்னென்ன பெர்சன்டேஜ் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கிற வச்சு தான் 26 நம்ம கணிச்சு சொல்ல முடியும். ஆனால் இப்போ வந்து யூகத்தின் அடிப்படையில் சில விஷயங்களை நம்ம பேசுகிறோம். அதில் எடப்பாடி பழனிசாமியால் அணி அமைச்சுக்கிட மாட்டாருங்கிறத நம்ம சொல்கிறோம். ரிசல்ட் வந்த பிறகு இதை நான் ஆணித்தரமாக மேலும் உறுதியாகவே சொல்கிறேன். அணியை அமைச்சிட மாட்டாருன்னு அவரை நான் சொல்கிறேன்னா, திமுக அணி ஒரு கெமிஸ்ட்ரியில் காம்பினேஷனில் ஆர்கேனரில் தோற்று மூன்றாவது போய் மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று, சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று, நகர்ப்புற உள்ளாட்சியில் கிராமப்புற உள்ளாட்சியில் வெற்றி பெற்று, மக்களவைத் தேர்தலில் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று, மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று பெறப்போகக்கூடிய ஒரு அணியாக இருக்குது. அப்போ இந்த அணியில் காங்கிரஸுக்கு ஈரோடு கிழக்கு வெற்றி, காங்கிரஸுக்கு மேயர் பதவி கொடுத்தாச்சு, பிசிகாவுக்கு 2 MP 4 MLA, மதிமுகவுக்கு, கம்யூனிஸ்டுகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி, எம்எல்ஏ, உள்ளாட்சி பிரதிநிதிகள், மேயர், இப்படி ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி பதவி, எம்எல்ஏ பதவி.
ஓகே.
ஸ்டாலினும் இவங்கள் தன்னோட வெற்றிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணதை மதிக்கிறார். ஜெயலலிதா அம்மையார் மாதிரி யாரோ ஒருத்தர் ராஜீவ்காந்தியை ரொம்ப அவதூறாக பேசி நான் சீஃப் மினிஸ்டர் ஆகலைன்னு சொல்லி கடைசியில் பர்கூரில் தோத்தே போனாங்க. அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஆட்டிடியூடை ஸ்டாலின் எடுக்கல. இது சிபிஎம் செக்ரட்டரி பாலகிருஷ்ணன், தோழர் பாலகிருஷ்ணனை மதுரை எல்லா தமிழ்நாடு முழுவதும் சுற்றி பண்ணும்போது மதுரை வெஸ்டர்ன் பார்க் ஹோட்டலில் இருக்கும்போது சகோதரர் நானும் எங்கள் டீமில் உள்ள மெம்பர்ஸு இவர் தம்பி ரிஷி இவங்கெல்லாம் போய் பார்க்கும்போது அவரே சொன்னார், இது ஒரு காம்பினேஷன், இதுலேருந்து யாருமே வெளியே வர முடியாது, எல்லாமே ஒற்றை கருத்தோடு பயணிக்க வேண்டிய ஒரு இதாக இருக்குது. ஸ்டாலினும் இதை உணர்ந்துக்கிட்டு ஜோதிபாசு மாதிரி அந்த அணியை கட்டமைச்சு பெருசாக கொண்டு போகிறாருன்னு மற்ற தலைவர்கள்ட்ட பார்க்காத ஒரு பண்பையும் சிறப்பையும் ஸ்டாலின்கிட்ட பார்க்குறதாட்டு பாலகிருஷ்ணன் என்கிட்ட சொன்னார். அப்போ யாரும் இங்கேருந்து வெளியே போக முடியாது, இது ஒரு காம்பினேஷனில் ஒரு யுனைடெடாட்டு அவங்க நிற்கக்கூடிய ஒரு அணிங்கிறத சொன்னார். நானும் இதைத்தான் அவர்கிட்ட பேச முன்னாடியே இந்த கருத்தை தான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ அவங்க ஒன்றிணைந்து ஒரு காம்பினேஷனில் ஒரு கெமிஸ்ட்ரி உருவாக்கி வெற்றி பெற்றிருக்கக்கூடியவங்க நிச்சயமாக யாருமே இங்கேருந்து பிரிஞ்சு போவதுக்கு ஒரு சான்ஸே இல்லை. ஸோ திமுக அணி எப்படி 2024 இன்டாக்டாக இருக்கும், ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகும்னு நான் சொன்னனோ அதே மாதிரி 26லையும் திமுக அணி இன்டாக்டாக இருக்கும், ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகுங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் மிக மிக பிரகாசமாக இருக்குது. ஸோ இந்த வகையில் அந்த அணி வெற்றி பெற்ற அணி, வெற்றியை சுவைக்கிற அணி, ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இருந்து வெற்றிக்கான பங்கு எல்லாத்துக்கும் கிடச்சி ஸ்டாலின் பெரிய பங்கு, பெரிய கட்சி, பெரிய பங்கு அவருக்கு கிடைக்குங்கிறது மாறுபட்ட கருத்துக்கே இடமில்லை. But Congress plus Stalin, Congress Stalin plus Viduthalai Siruthaigal, Stalin plus மதிமுகன்னு அது மொத்தமாக சிபிஎம்முக்கு கிரெடிபிலிட்டி. கொங்கு ஈஸ்வரன் கொங்கு வேளாளர் ஓட்டை கட் பண்ணி கொண்டு வர்றது, இது அவரோட நாமக்கல் தொகுதியில் கூட கொங்கு வேளாளர்கள் வந்து அதிமுக காரங்களே ஈஸ்வரன் கட்சி ஜெயிக்கணும், ஈஸ்வரன் இருக்கிறதாட்டே நாங்கள் பார்க்குறோம், எங்கள் சமூகத்துக்குன்னு ஒரு கட்சி வேணும்னு அவங்களும் அந்த எடப்பாடி போகக்கூடிய வாக்கில் ஒரு பகுதியை ஈஸ்வரன் வந்து கட் பண்ணி கொண்டு போகிறாரு. இப்படி அவங்களுக்கு பல வகையிலையும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி வெற்றியாக இருக்கிறவங்க எல்லாரும் அதில் கெயின் அடைகிறது வரை யாருமே அதை விட்டு போக மாட்டாங்க. இன்னொரு இடத்துல கெயின் கிடைக்குங்கிறதுக்கு கேரண்டியும் இல்லைங்கும் போது திமுக அணி அப்படியே தொடருங்கிறத நான் மீண்டும் என்னோட கருத்தாக முன்வைக்கிறேன். நாளைக்கு மந்திரி சபையில் இடம்பாங்க, அதெல்லாம் காங்கிரஸ் டெல்லி தலைமை அதை பற்றி கவலைப்படாது. இங்கே 4 பேர் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, உள்ளுக்குள்ளே சொல்லுவாங்க. இதெல்லாம் வரத்தான் செய்யும் அரசியல் அரங்கத்துக்குள்ளே.
ஓகே, ரொம்ப நன்றி சார், நிறைய தகவல்கள் எங்களோட பகிர்ந்ததுக்கு. மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு நன்றி.